தற்போதைய அண்மை செய்தி, முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்த குடிநீர் ஏடிஎம்மில் தண்ணீர் வரவில்லை என்று மக்கள் தங்களுடைய புகார்களை தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை தி நகரில் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்த குடிநீர் இயந்திரத்தில் தண்ணீர் வராத அவலம் ஏற்பட்டிருக்கிறது. குடிநீர் ஏடிஎம்மில் தண்ணீர் வரவில்லை, காற்று தான் வருகிறது என்று பொதுமக்கள் தங்களுடைய மனக்குமுறலை பதிவிட்டிருக்கிறார்கள். குடிநீர் இயந்திரத்தில் காற்றுத்தான் வருகிறது என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார். தற்போது விளம்பர திமுக அரசில் மக்களுடைய வரிப்பணம் வீணாவதாக கடும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக நேற்று திறக்கப்பட்ட குடிநீர் ஏடிஎம்மில் தண்ணீர் வரவில்லை, வெறும் காற்று தான் வருகிறது என்று மக்கள் தங்களுடைய மனக்குமுறலை பதிவிட்டிருக்கிறார்கள். இது குறித்தான கள தகவல்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
கண்டிப்பாக சூர்யா, அதாவது திமுக ஆட்சி அமைந்தது முதல் கடந்த 4.5 ஆண்டுகளாக மக்கள் வரிப்பணம் என்பது தொடர்ச்சியாக வீணடிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 2013ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு குடிசை பகுதிகளிலும் சுமார் சென்னையில மட்டும் 53 மையங்கள் திறக்கப்பட்டிருக்கு. தினமும் அதாவது 20 லிட்டர் குடிநீர் ஒரு குடும்பத்திற்கு என புரட்சி தலைவி அம்மா அறிவித்தபடி அனைத்து இடங்களிலும் அந்த சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அங்கங்கே அம்மா குடிநீர் திட்டம் வந்து அமுல்படுத்தப்பட்டு சிறப்பாக அமைந்த அந்த திட்டத்தை விளம்பர திமுக அரசு கடந்த 4.5 ஆண்டுகளில் பல இடங்களில் மூடியிருக்கிறது. அந்த திட்டம் வந்து வீணடிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் வரிப்பணம் என்பது வீணடிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அடுத்த கட்டமாக அந்த திட்டத்தை ஸ்டிக்கர் ஒட்டும் தனமாக இந்த சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய 50 இடங்கள்ல குடிநீர் ஏடிஎம் மையங்கள் கிட்டத்தட்ட 6,04,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மாநகராட்சி முழுக்க இருக்கக்கூடிய இந்த குடிநீர் சுத்திகரிப்பு இது ஏடிஎம் மையம் இதுதான். இது இந்த கிட்டத்தட்ட 50 இடங்கள்ல திறக்கப்பட்டிருக்குது. சென்னை தியாகராய நகர் பேருந்து நிலையம் அருகே நம்ம இருக்கிறோம். அந்த காட்சியை நேரடியாக பார்க்கலாம். 1 லிட்டர் வரக்கூடிய அந்த குழாயில 2 முறை அழுத்தினால் தண்ணீர் வரும் என தெரிவித்திருக்கிறார்கள். 2 முறைக்கு மேலும் வந்து அழுத்தியும் தண்ணீர் வரவில்லை. நேற்று காலை 10 மணிக்கு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் கிட்டத்தட்ட சென்னையில் இருக்கக்கூடிய தண்டையார்பேட்டை, தேனாம்பேட்டை, அதே போல கோலத்தூர் உள்ளிட்ட சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட 50 இடங்கள்ல திறக்கப்பட்டிருக்கு. அண்ணா சதுக்கம் அருகே இருக்கக்கூடிய அந்த இடத்தில் மட்டும்தான் தண்ணீர் வருகிறது. பெரும்பாலான இடங்கள்ல இந்த தண்ணீர் மையம் என்பது ஒரு விளம்பர ஸ்டிக்கராகவே இருந்து வருகிறது. நம்ம அந்த காட்சியை பார்க்க முடியுது.
தியாகராய நகர் பேருந்து நிலையம் என்பது தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வரக்கூடிய பகுதி. இந்த இடத்துல அமைக்கப்பட்ட இந்த குடிநீர் மையம் என்பது ஒரு உதவிகரமா இருக்கும். வரக்கூடிய மக்களுக்கு வந்து குடிநீர் தேவைப்படும்ன்றதுனால அமைச்சிருக்கிறாங்க. சரி, ஆனால் நேற்று காலை 10 மணிக்கு திறக்கப்பட்ட அந்த குடிநீர் மையம் என்பது இன்னும் இந்த 2 முறை 4 முறை அழுத்தியும் தண்ணீர் வரவில்லை. இந்த காட்சியை நம்ம நேரடியாக காண முடியுது. அதாவது விளம்பரத்திற்காக மட்டுமே இந்த விளம்பர திமுக அரசு தொடர்ச்சியாக மக்கள் வரிப்பணத்தை வீணடித்திருக்கிறது. அதற்கு சென்னை முழுவதும் விளம்பர பேனர்களே வந்து பல லட்சம் ரூபாய்க்கு வந்து செலவு செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக நகர், அம்பத்தூர், அண்ணா நகர், தேனாம்பேட்டை, கோடம்பாக்கம், அதே போல வளசரவாக்கம், அடையாறு உள்ளிட்ட மண்டலங்கள்ல 50 இடங்கள்ல தானியங்கி கட்டணமில்லா பேருந்து இது குடிநீர் வழங்கும் இயந்திரங்கள் திறந்திருக்காரு ஸ்டாலின் திறந்திருக்காரு. நேற்று காலை 10 மணிக்கு திறந்திருக்காரு. 6 கோடி 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இது அமைக்கப்பட்டிருக்கு. நேற்று 18/6/2025 அன்று திறக்கப்பட்டது. ஆனால் நேற்று முதலே இந்த தியாகராய நகர் மட்டும் இல்லாமல் கொடுங்கையூர், அதே போல தண்டையார்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல, குறிப்பா கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய அந்த பேப்பர் மில் சாலையில மையத்துல வந்து திறக்கப்பட்ட இந்த மையம் என்பது அங்கேயே வந்து செயல்படாம பூட்டப்பட்டிருக்கு. இது போல சென்னை முழுவதும் அனைத்து இடங்கள்லையும் 6 கோடி 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திறக்கப்பட்ட இந்த ஏடிஎம், ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் சொல்லி பெயரளவுக்கு மட்டுமே இருக்கு. ஆனா மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக கடந்த 4.5 ஆண்டுகளில் விளம்பர திமுக அரசு கொண்டு வந்த இந்த திட்டம் என்பது வெறும் வந்து ஒரு காட்சி பொருளாக இருக்கே தவிர ஒட்டுமொத்தமா அவர்களுக்கு பயன்பாடு அற்ற நிலையில் தான் இருக்கு. என்ன இந்த நான் மேற்கூறிய கொளத்தூர் ஆகட்டும், அதே போல தண்டையார்பேட்டை, முத்தமிழ் நகர் உள்ளிட்ட பல இடங்கள் ஆகட்டும், மக்கள் அதிகம் கூடும் பகுதியான இந்த இது தியாகராய நகர் பேருந்து நிலையத்திலே இந்த கதி என்றால் மற்ற இடங்களில் எந்த அளவுக்கு இருக்கும் என்று நம்ம நேரடியாக காட்சி காண முடியுது. ஒட்டுமொத்தத்தில் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்துல கொண்டு வந்த திட்டம் என்பது முழுமையா மூழ்கடிக்கப்பட்டு அதை மறைக்கும் விதமாக ஏடிஎம் மையங்கள் இந்த இடத்துல இருக்கு, இந்த இடத்துல திறக்கப்பட்டிருக்கு, ஆனா பயன்பாட்டில் இல்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டிருக்காங்க. ஒட்டு மொத்தத்துல விளம்பர திமுக அரசு கொண்டு வந்த எந்த திட்டமும் மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லை என்பது நேரடியா இந்த காட்சி மூலம் தெரிய வருது. சூர்யா,
ராம்குமார், நேற்று தான் மற்றும் சமீப காலங்களில் தான் இந்த திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சில நாட்களிலேயே இது செயலிழந்து இருக்கிறது அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய மாபெரும் குற்றச்சாட்டு. தங்களுடைய வரிப்பணம் வீணாவதாகவும் குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறார்கள். முறையாக பராமரிக்கப்படாததற்கான காரணம் என்னவாக சொல்லப்படுது?
அதாவது கண்டிப்பா இந்த விளம்பர திமுக அரசு எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது அதாவது முழுமையான பணியை முடிக்காமல் அவசர கதியில் திறப்பதை வாடிக்கையா இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பல திட்டங்கள் இதை மாதிரி சொல்லலாம். இந்த திட்டம் என்பது நேற்று வந்து திறக்கப்படுவதாக காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்கனவே வந்து மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய நீச்சல் குளம் அருகே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல திறந்திருக்கிறாரு. அங்க முதலமைச்சர் அதிகம் வரக்கூடிய பகுதி என்பதால அந்த இடத்துல 3 பெரிய டேங்குகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல தண்ணீர் வருது. ஆனால் இந்த தியாகராய நகரை பொறுத்த வரைக்கும், தியாகராய நகர் பேருந்து நிலையை பொறுத்த வரைக்கும் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய துணிக்கடைகள், நகை கடைகளுக்கு வருவதும் இங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதும் வாடிக்கையா இருக்கிறாங்க. இங்கே ஒரு அதிமுக்கியமான இடம், இந்த இடத்துல அமைக்கிறோம்னு சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் முழுமையான பணிகள் முடியவில்லை. இதை பொறுத்த வரைக்கும் நேற்று இந்த பணியாளர்கள் கூறக்கூடிய இது, அதாவது பவர் கட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க ஒரு புறம், ஒரு புறம் வந்து டேங்க்ல தண்ணி இல்லைன்னு சொல்றாங்க. இந்த சென்னை குடிநீர் வாரிய அதிகாரிகள் வந்து டேங்க்ல ஃபில் பண்ணாம விட்டுட்டோம்னு ஒரு அஜாக்கிரதையா சொல்றாங்க. அதனாலதான் தண்ணி வரலன்னு சொல்றாங்க. 5 நிமிடத்துல தண்ணி வந்து விடும்னு நம்ம கிட்ட சொன்னாங்க. நம்ம கிட்டத்தட்ட இங்க ஒரு அரை மணி நேரமா இருக்கும், இங்க தண்ணி வரல. அப்போ மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டம் வெறும் விளம்பரத்திற்காகவே வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த நேரடி காட்சி மூலம் இருக்கு. இந்த பகுதி தியாகராய நகர் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பகுதி. ஆனால் தமிழகத்திலேயே VIP தொகுதியான கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தொகுதியா இருக்குது. அந்த தொகுதியில் இருந்த மக்களுக்கு வந்து பல்வேறு திட்டங்கள் வந்து சென்றடையும்னு நம்பி வாக்களிச்சாங்க. ஆனால் தற்போதைய நிலை என்னன்னா, அங்கு செம்பியம் காவல் நிலையம் அருகே இருக்கக்கூடிய ஒரு இதே போல சுத்திகரிப்பு ATM மையம் 24 மணி நேரம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் மையம் திறந்திருக்கான். ஆனா நேற்று திறந்த உடனே அந்த இடத்துல தண்ணி, அந்த மையத்துல தண்ணி வராததுனால அவசர கதியில அங்க பூட்டி வச்சிருக்கிற தகவல் வெளியாகி இருக்கு. இது போலதான் கொடுங்கையூர் ஆகட்டும், தண்டையார்பேட்டை ஆகட்டும் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல வெறும் திறந்து வைத்த இடத்தில் மட்டும்தான் தண்ணி வருகிறதே தவிர மற்ற இடங்களில் முறையாக தண்ணீர் வரவில்லை. அனைத்து இடத்திலையும் அதாவது அவசர கதியில பணி முடிக்கப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல பணி முடிக்காமலே வந்து திறந்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் வச்சிருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட 6,04,00,000 ரூபாய் மக்கள் வரிப்பணம் சென்னை மாநகராட்சி குடிநீர் சென்னை குடிநீர் திட்டம் மூலம் வழங்கக்கூடிய இந்த குடிநீர் வாரியம் மூலம் வழங்கக்கூடிய இந்த ATM மையங்கள் செயலற்ற நிலையில் இருக்கிறது. இதுவரை மக்களுக்கு பயனடையவில்லை. அவசர கதியில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் என்பது அவசர கதியிலேயே மூடு விழா நடைபெறும் என்ற குற்றச்சாட்டும் என்ற தகவலையும் மக்கள் தெரிவிக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்தில் விளம்பர திமுக அரசின் திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு முழுமையாக சென்றடையவில்லை. பாதி அவசர கதியில் திறக்கப்பட்ட திட்டம் வந்து பயனற்று போயிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை மக்கள் வைக்கிறார்கள். சூர்யா.
ராம்குமார், ஏற்கனவே கடும் கோடை காலத்திலும் சரி இப்போதும் சரி தமிழகத்தில் குறிப்பாக சென்னையில் பல இடங்களில் தண்ணீர் இல்லாமல் மக்கள் காலி குடங்களோடு ஆங்காங்கே சாலை மறியலில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகள் நாள்தோறும் நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது சரி இந்த திட்டமாவது பயன்பெறும் என்று நினைக்கப்பட்ட ஒரு நிலையில திறக்கப்பட்ட ஒரே நாளில் இந்த பொருள் எல்லாமே கிட்டத்தட்ட 6 கோடியே 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திறக்கப்பட்ட இந்த திட்டம் வெறும் காட்சி பொருளாக தான் இப்போ காட்சி அளிக்குது. இப்போ தீநகர், கொடுங்கையூர் உட்பட மற்ற 50 இடங்களில் திறக்கப்பட்ட இந்த திட்டம் செயல்படுகிறதா? அந்த இடங்களில் திறக்கப்பட்ட குடிநீர் ஏடிஎம் உடைய நிலை என்ன?
நான் அதை ஏற்கனவே சொன்னது போல தியாகராய நகர் ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் கூடும் அதிக மக்கள் கூடும் பகுதி. இந்த பகுதியிலே இந்த நிலை. அதே போல கொடுங்கையூர்ல இருக்கக்கூடிய முத்தமிழ் நகர் உள்ளிட்ட அந்த கொடுங்கையூர்ல மட்டும் 3 இடங்கள்ல இந்த குடிநீர் மையம் திறக்கப்பட்டிருக்கு. அங்கே நேற்று வந்து மக்கள் திறந்த அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே தண்ணீர் வரவில்லை, காற்றுதான் வரவில்லை என்ற குற்றச்சாட்டு அந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கிறார்கள். இது போலதான் வந்து தண்டையார்பேட்டை வைத்தியநாதன் பாலம் அருகே இருக்கக்கூடிய அந்த பகுதியிலையும் இதே நிலைதான். அதாவது முதலமைச்சர் திறந்த இந்த பகுதியில் அந்த அண்ணா சதுக்கம் உள்ளிட்ட இடங்கள்ல மட்டும் செயல்பட்டு இருக்கு. மற்ற வடசென்னை பகுதியில் பெரும்பாலான இடங்கள்ல செயல்படாமல் இருந்து வரதான் நம்ம நேரடியாக பார்க்க முடியுது. சூர்யா.
குடிநீர் ஏடிஎம்மில் தண்ணீர் இல்லை, வெறும் காற்று தான் வருகிறது. மக்களுடைய வேதனைகள் பகிர்ந்து கொண்டமைக்கு களத்திலிருந்து நன்றி ராமகுமார்.